அன்பு வணக்கம் சொந்தங்களே. எங்கள் வீட்டில் இன்றைக்கி வித்தியாசமான ஒரு முட்டை குழம்பு வச்சேங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதை நான் எப்படி செஞ்சுருக்கேன்னு நான் இந்த வீடியோவில் அப்படியே செய்முறையோடு போட்டிருக்கேன், பாருங்கள். பார்த்துட்டு நீங்களும் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இது கொஞ்சம் வித்தியாசமான குழம்புங்க. நம்ம கறி குழம்பு மாதிரி கறிக்கு பதிலாக அந்த முட்டையை போட்டு செய்கிறோங்க, அவ்வளோதான் வித்தியாசம். ஆனால் இதை வந்து முட்டையை நீங்கள் ஆம்லேட் போட்டுட்டு எண்ணெயில் பொரிச்சும் செய்யலாம், இல்லை ப்ளைனாக ஆம்லேட்டை போட்டு வெட்டியும் நீங்கள் போட்டு செய்யலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்பு வந்து பூரி, சப்பாத்தி, தோசை, இட்லி, வெரைட்டி சாதம் இதுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டா செம்மையாக இருக்குங்க. ஒரு முறை ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு சொல்லுங்கள். இந்த குழம்பு உண்மையிலேயே அட்டகாசமாக இருக்குங்க. ட்ரை தக்காளி வெங்காயத்தையும் அரைச்சி போட்டுக்கோங்க, அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை சில பேர்த்துக்கு அரைச்சி போட்டால் பிடிக்காது அப்படின்னா வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு தக்காளியை மட்டும் கூட அரைச்சி ஊற்றிக்கோங்க பேஸ்ட்டு மாதிரி, அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். முட்டையை வந்து உடச்சி ஊற்றி குழம்பு வச்சுருப்பீங்க, அவிச்சு போட்டு குழம்பு வச்சுருப்பீங்க, இல்லைன்னா அதை வந்து ரோஸ்ட்டு பண்ணிவிட்டு அதை போட்டு செஞ்சுருப்பீங்க. இது கொஞ்சம் வித்தியாசமாக டேஸ்ட்டாக சுவையாக இருக்கும். இந்த மாதிரி ஆம்லேட் போட்டு அதுக்கப்புறம் இப்படி செஞ்சிங்கன்னா இன்னும் வித்தியாசமாக சுவையோட நல்ல டேஸ்ட்டில் இருக்குங்க. இந்த ஆம்லேட்டு கட் பண்ணி செம்மையாக இருந்துச்சுங்க. என் பையன் கட் பண்ணிக்கிட்டு இருக்கப்போ நிறையா ஆம்லேட் எடுத்து சாப்பிட்டுட்டான். இது குட்டி குட்டி ஆம்லேட்டாக நல்லா இருந்துச்சு. ஆனால் அது வந்து நம்ம பெருசாக போட்டு சாப்பிடுவோம். பெப்பரு, உப்பு இந்த மாதிரி போட்டு நல்லா பெருசாக போட்டு சாப்பிடுவோம். இது கொஞ்சம் அழகாக க்யூட்டாக அழகாக குட்டி குட்டியாக சதுர சதுரமாக இருந்துச்சுங்க, நல்லா இருந்துச்சு. இதே மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க, குட்டி குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஆம்லேட் போட்டு கொடுத்தீங்கன்னா அவங்களும் ஒரு டிஃப்ரெண்ட்டான இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடுவாங்க. இந்த முட்டை ஆம்லேட்டை வந்து சும்மா நம்ம எப்பயும் அடித்து முட்டை ஆம்லேட் போடுவோம்ல, அதே மாதிரி பெப்பரு இதெல்லாம் போடாமல் வெறும் முட்டை, கொஞ்சம் உப்பு இதை மட்டும் போட்டு நல்லா அடித்து ஊற்றிடுங்க ப்ளைனாக. ஏன்னா நம்ம வந்து அதுக்கப்புறம் நம்ம தேவைன்னா கூட மிளகு பொடி கடைசியாக இறக்குறப்ப நீங்கள் தூவி இறக்கிக்கலாம், அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கவங்க நீங்கள் இதை மட்டுமே போட்டு குழம்பா வச்சுக்கலாம். இல்லை காரம் கொஞ்சம் தூக்கலாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இறக்கும்போது கொஞ்சம் மிளகு பொடியை நல்லா தூக்கலாக போட்டு இறக்கி சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். விரும்பி சாப்பிட்டது எதுனா வெறும் சாப்பாட்டில் இந்த குழம்ப மட்டும் ஊற்றி இந்த முட்டை ஆம்லேட்டை மட்டும் வச்சு நான் சாப்பிட்டேங்க. இதுக்கு சைடிஷே தேவையில்லைங்க, நல்லா சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ஆனால் வேணும்னா நீங்கள் சைடிஷ் வச்சுக்கலாம். என்னைய கேட்டால் நீங்கள் சைடிஷே தேவையில்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இதுவே செம்ம டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. நீங்கள் சாதத்தை நல்லா வடித்து அதில் ஊற்றி நல்லா சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். இந்த முட்டை கறி குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்காக தட்டி விடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.